Did you believe it would last forever?
Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்ட்டான ஈஸியான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி. ஈவினிங் செய்யலாம், நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஆழாக்கு ஒரு கை வந்து பார்த்திங்கன்னா நான் புழுங்கல் அரிசி, நம்ம ரைஸ்க்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். அதே ஆழாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஆழாக்கு போல் வந்து பச்சை பயிறு இதையுமே சேர்த்துட்டு நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுக்கோங்க. 2லேருந்து 3 மணி நேரம் போல் நல்லா ஊறினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இதை நான் கழுவி ஊற வச்சுட்டேங்க. இதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் லைட் கொரக்கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொரக்கொரப்பாக அரைக்க வேண்டாம். லைட் கொரக்கொரப்பாக தண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. இது ஃபைனலாக கடாயில் வந்து நம்ம கிளறப்போ ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது மிளகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, 3 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி. இதில் காரத்தை கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு வேளை காரம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று குறைச்சிக்கோங்க, மிளகு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை பல்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு வந்து பார்த்திங்கன்னா 1.5 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் வந்து உடச்சி உளுந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து காஞ்ச மிளகா, பச்சை மிளகா தாளிப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக பெருங்காயம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம பல்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சின்ன தேங்காயில் வந்து ஒரு ஹாஃப் மூடி எடுத்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா இன்னுமே நீங்கள் தேங்காய் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். பட் தேங்காய் இந்த அளவு சேர்க்குறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச கலவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதுவுமே கட்டிப்பட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. அப்போ தான் வந்து இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா கெட்டிப்பட்டு வரும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலெலாம் கண்டிப்பாக இந்த மாதிரி கொடுங்க. கண்டிப்பாக கருவேப்பிலையில் அவ்வளோ அயன் சத்துக்கள் இருக்குது, எல்லா விதமான சத்துக்களுமே இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் இப்போ இருக்கிற குழந்தைங்க கண்டிப்பாக கருவேப்பிலை எங்கள் வீட்டில் கூட சாப்பிட மாட்டாங்க. ஸோ நிறைய இதில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரைச்சி தான் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிறப்ப கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. கருவேப்பிலை எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. பச்சை பயிரில் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஈவினிங் வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ நீட்டாக இந்த மாதிரி கொழுக்கட்டை டைப்லேயும் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு ஸ்டீமரில் வச்சுட்டு 5 to 10 மினிட்ஸில் குக் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா பச்சைப்பயிறு கருவேப்பிலை கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல சாஃப்டாக ஃப்ளஃபியாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு டேஸ்ட்டாக ஒரு காரசாரமான கார சட்னி தான் பார்க்க போகிறோம் அடுத்தது. ஸோ அதுவுமே குயிக்காக பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சாம்பார் வச்சு சாப்பிடலாம். கார சட்னி எந்த வகையான சட்னியுமே இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் ப்ளைனாக சுட சுட அப்படியே சாப்பிட்றது கூட அவ்வளோ நல்லா இருந்தது இந்த கொழுக்கட்டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சாச்சு. இதை ஸ்டீமரில் வச்சுட்டு குக் பண்ணிவிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம ஒரு ஈஸியான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் இருக்கும், அதுவுமே போய் பாருங்கள். கண்டிப்பாக அந்த ரெசிபிஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அது லைட்டாக ஃப்ரை ஆனோன்னு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கரைஞ்சி போயிடும், கலர் மாறிடும். 6லேருந்து 7 சின்ன வெங்காயம் அதை எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து 4லேருந்து 5 பல்லு பூண்டு. தேங்காய் வந்து சும்மா ஒரு 2 பத்து அளவுக்கு தான் தேங்காய் சேர்த்துருக்கேங்க. அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துருக்கேன், ஸ்கிப் ஆயிடுச்சு. ஸோ அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் சேர்த்துட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சுவையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் குயிக்காக இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயிலு, 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு, உடச்ச உளுந்து சேர்த்துட்டு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சுட சுட கொழுக்கட்டை சாஃப்டாக பஞ்சு மாதிரி ரெடி ஆகிடுச்சுங்க. சூடாக இருக்கிறதுனால இதை பிடுறதுக்கு வரலை, பட் நல்லா அவ்வளோ நல்லா இருந்தது. சுட சுட ஆவி பறக்க பஞ்சு மாதிரி கொழுக்கட்டை சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் ஸ்வீட் கொழுக்கட்டை கூட நான் போட்டிருக்கேன். ஸோ அதுவுமே இப்போ பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங்.